இரவு வணக்கம். அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நாள் இனிமையான நாளாக அமைஞ்சுதா? எல்லாம் நலமா? எல்லாம் உள்ள இறைவா எங்களெல்லாம் நல்ல ஒரு வழிக்கு கொண்டு வந்து காப்பாற்று கடவுளே. ம் ம் கடவுள் தான் நமக்கெல்லாம் பக்க துணை. ம் சரி உறவுகளே, அனைவரும் ஒரே ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ம் ஹாய் செல்லமான செல்லம், தங்கமான தங்கம், புச்சுக்குட்டி, பட்டுக்குட்டி, எல்லாம் நல்ல குட்டி. ஆமாம் தானே தங்க குட்டிங்களே? ம் தங்கமான தங்கங்களே, அனைவரும் வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் ஹாய் மணிகண்டன், வணக்கம் மணிகண்டன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் முருகேசன், வணக்கம் முருகேசன். எழுந்துரு. ஹாய் முருகேசன். ம், என்ன மணிகண்டன் பேசுங்க, சவுண்ட் இல்லை. ஹாய் மணிகண்டன், இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க. என்னாச்சு மணிகண்டனுக்கு? என்னாச்சு மணிகண்டன்? என்னாச்சு ஏதாச்சு? சவுண்ட் இல்லைன்னு அழுவுறீங்களா? சரி சரி, சவுண்டு தான் வச்சுட்டனே, சவுண்டு தான் வச்சுட்டனே. கூவுற குயிலுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். என்ன மணிகண்டன் சாப்பிட்டீங்களா? ஹாய் மணிகண்டன், நீங்கள் எந்த ஊர்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய் முருகேசன், சொல்லுங்க, எந்த ஊர்? எங்கேருந்து வந்திருக்கீங்க? லைக்கும் போடல, யாருமே லைக் போடவே இல்லையே தங்கங்களே. அனைத்து தங்கங்களும் ஒரு லைக்கை போடுங்க. ம் அனைவரும் லைக்கை போடுங்க. சரின்னு சொல்லிட்டு யாருமே லைக் போடவே இல்லையே செல்லங்களே. ஹாய் சதீஷ் கண்ணன், வாங்க Sathish Kannan. Hi hi friends. Mani, hi Mani, வணக்கம். சதீஷ் கண்ணன் வணக்கம். கோயமுத்தூரில் வசிப்பவன் நான், கோயமுத்தூரில் வசிப்பவன். ஹாய் மணிகண்டன், கோயமுத்தூரில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நானும் கோயமுத்தூரில் ரெண்டு மாதம் இருந்தேன். நான் இருந்த ஊர் பார்த்தீங்களா துடியலூர். துடியலூர் பக்கத்தில் வடமதுரை, வடமதுரைக்கு பக்கத்தில் பழனியப்ப கவுண்டர் புதூர். அந்த ஊரில் தான் ரெண்டு மாதம் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டேன். எனக்கும் கோயம்புத்தூர் தெரியும்.
ம் சரி, ஓகே. டிரைவர் அப்படியா மணிகண்டன்? ஓகே. சதீஷு ஹாய். சதீஷு வணக்கம். ஹாய் மணி வணக்கம். மணிகண்டன் டிரைவர் அப்படியா? சூப்பர். பூவரசு காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு சொல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா, கண்ணுக்குள் யாரம்மா நீ இங்கு யாரம்மா, கோவங்கள் இன்னும் இங்கு ஏனம்மா. ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க போதும். நிறைய லைக்கெல்லாம் வேணாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, உடனே லைக்கு விழுந்துடும். இங்கே பாருங்க, என்கிட்டயும் இன்னொரு செல் இருக்குது இருக்கா? ஆனால் கிளியரன்ஸு தான் கிடைக்க மாட்டேங்குது. டபுள் டச்சுன்னா இப்படி வேகமாக பண்ணுங்க பாரு, டபுள் டச்சு. தயவு செய்து பாடாத, பயமாக இருக்குது. பயந்துக்காத செல்லம், பயந்துக்கிட்டா உனக்கு எந்திரம் போட்டு கட்டிடலாம், பயப்படாத அளவுக்கு. ம் ம் நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கூற, கொஞ்சம் கூட தாங்கல ஏ மனசு, உன்னை பார்க்காம ஏ மனசு தாங்காது. பாடாத பயமா இருக்குன்னு சொன்னல, அதனாலேயே பாடிட்டேன். இப்ப பயந்துக்கிட்டியா? ம் பயப்படாதீங்க. என்ன சின்ன தங்கம் என்ன செல்ல தங்கம் என்ன கண்ணு கலங்குது. சரி சரி ஓகே, நான் பாடல. எல்லாம் லைவுக்கு வாங்க செல்லங்களே, செல்லக்குட்டி செமத்து குட்டி தங்கமுகளே புச்சி குட்டிங்களே. காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் தானே வந்துருச்சு. அப்போ வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்துடலாம். அதனால் பயப்படாதீங்க என்ன. சமையல் வேலை முடிஞ்சுதா? ஹாய் மணிகண்டன். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் பருப்பு சாப்பாடு. பருப்புன்னா வெறுப்பாக இருக்கா? கறின்னா சரியா? ம் டெய்லியும் பருப்பு, டெய்லியும் கறி, எங்கே போகிறது? அதனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு குழம்பு வச்சு சாப்பிடப்படும். ம் ஹாய் மணிகண்டன். என்ன மணிகண்டன் இப்படி சொல்லிட்டீங்களே மணிகண்டன். சமையல் வேலை முடிஞ்சுது அத்தை, பருப்பு குழம்பு சாப்பாடு. சரியா? வாங்க பருப்பு குழம்பு சாப்பாடு சாப்பிட்டு போயிங்க. ம் படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுறத படிச்சுட்டு தான் இருக்கிறேன். ம் ரொம்ப அழகு. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி. ஆஹா, ரெண்டே லைக்கு தான். மற்றவங்களாம் ஏன் லைக்கு போடல? ம் ஒரு லைக்கு போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச்சு பண்ணுங்க. டச்சு பண்ணுங்க, டச்சு பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச்சு பண்ணுங்க. ஒரே ஒரு லைக்கை போடுங்க. கண்ணே கலைமானே தனிமையில் என கண்டேன் உன்னை நானே. சூப்பர். அப்பா எப்பயாச்சும் சூப்பர்னு சொன்னியே. முன்ன நீ தான் பாட வேணான்னு சொன்னேன். ஓ பாட்டுக்கு இல்லையா? மறந்துட்டேன் மறந்துட்டேன். ஹாய் கண்ணன், வணக்கம். ம் ஹாய் கண்ணன், வணக்கம். எப்படி இருக்கீங்க கண்ணன்? நலம் நலமறியும் ஆவல். ஹாய் கண்ணன் செல்லம், ரொம்ப வண ரொம்ப நன்றி, வணக்கம். பாட்டு நீங்கள் முடியலையே. முடியலையா? அப்போ வாங்க, இப்பயே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். ஹாய் மணிகண்டன், இப்பயே கிளம்பி வா. நான் உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் சரி பண்ணி கூட்டிகிட்டு வந்து உன்னை கோயம்புத்தூரில் விட்டுட்டு வந்துடுறேன். ம் சரியா மணிகண்டா? எப்படி இருக்கிறீர்கள்? ஹாய் கண்ணன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல் கண்ணன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க கண்ணன்? ஹாய் உறவுகளே, வாங்க உறவுகளே. ஹாய் மணிகண்டன், ரொம்ப முடியலையா? ம் என் பாட்டை பார்த்து இப்படி முடியலன்னு சொல்லிட்டியே. ம் ம் சின்ன தங்கம் என்ன செல்ல தங்கம் என்ன கண்ணு கலங்குது.
How are you? I am fine. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கண்ணன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோபால், ஹாய் கோபால். காளியப்பன் கோவில் போனீ காளியா கோவில் போனீங்களா? ஆ, காளியம்மன் கோவில் போனீங்களா? ஹாய் கோபால். ஆமாம், காளியம்மன் கோவில் போனேன். நீங்கள் போனீங்களா? ஹாய் கோபால், நீங்கள் எந்த ஊர்? Okay okay. Hi, நான் காளியா கோயில் போயிட்டு தான் வந்தேன். சரி ரோகிணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. சரி சரி, எல்லாம் ஒரு லைக்கு போடுங்க. திடீர்னு பார்த்தா ஜீரோவில் இருக்கு. இரவு வணக்கம். ஹாய் கண்ணன், இரவு வணக்கம். இப்போல்லாம் ஏன் லைவுக்கே வரதில்லை கண்ணன்? இதில் அதிகமாக லைவ் போடுறதில்ல. ஆனால் இன்பமான வாழ்க்கை அந்த சேனலில் தான் லைவ் போடுறேன், வீடியோஸ் போடுறேன். கொஞ்சம் பாருங்கள் கண்ணன். இன்பமான வாழ்க்கைன்னு போடுங்க. இன்பமான வாழ்க்கையிலேருந்து நிறைய வீடியோஸ் லைவ் எல்லாம் போடுறேன், அதை பாருங்கள். ஏய் அவன் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே. மூணே லைக் தான் வந்திருக்கு.
ப்ளஸ் டூ செண்டம். ஐயோ அக்கா, நீங்கள் அழகாக இருக்கீங்க. ம், அப்படியா? பரவாயில்லையே, ரொம்ப நன்றி. அழகுங்கிற வார்த்தைக்கே அழகு இல்லாமல் போச்சு. ம். ம். மூணே லைக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், செல்லம் வாங்க. ம்.